தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும் இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. முன்பாகவே தேர்தல் பரப்புரையை தொடங்கினார் எடப்பாடியார் பழனிசாமி. நான்கு கட்டங்களாக சுமார் நூற்றி எண்பது தொகுதிகளில் தமிழ்நாடு முழுவதுமே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அதாவது ஐந்தாம் கட்ட தேர்தல் பரப்புரையாக இன்னும் தொடங்கவில்லையாம். குறிப்பாக கரூரில் நடந்த விஜயின் கட்சியின் கூட்டத்தில் நாற்பத்தொரு பேர் பலியாகிய இதற்கு பின்னர் தான் இரண்டு மாவட்டங்களில் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி தனது பேர் தேர்தல் பரப்புரையை செய்திருந்தாலும் கூட அடுத்த கட்ட தேர்தல் என்பது பரப்புரையை கண்டிப்பாக அவர் முழு வீச்சில் தொடங்கப்படவில்லை என்றே அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. விஜய் தற்போது நெருக்கடியான நிலையில் இருக்கும் சிக்கியிருக்கும் நேரத்தில் தான் அவருக்கு ஆதரவாகவே எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குரல் எல்லாம் கொடுத்து வருகிறாரா. இவ்வாறு குரல் கொடுப்பதன் மூலம் விஜய் அவர்கள் தங்கள் கூட்டணிக்குள் வரவழைத்து விடலாம் என்ற கணக்கையெல்லாம் போட்டுதான் செயல்பட்டு வருவதாக அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா. ஆனால் விஜயோ நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என கூறிவிட்டார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் எனவும் துணை முதலமைச்சர் வேண்டுமானால் விஜய்க்கு வழங்கலாம் எனவும் பேசப்பட்டு வருவதாக அரசியலில் ஒரு பெரும் பரபரப்பையெல்லாம் பேசப்பட்டு வருகிறதாம். இதனை தான் மதுரையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூட உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் கெஞ்சாத குறையாக வெளிப்படையாகவே தவெக அதிமுகவுடன் கூட்டணிக்கு வர வேண்டும், ஆந்திராவில் பவன் கல்யாண் எப்படி கூட்டணி அமைத்து வென்று துணை முதலமைச்சர் ஆனாரோ அதுபோலதான் விஜய் அவர்களும் செயல்பட வேண்டும் என்று கூறினாராம். அதற்கு விஜய் தரப்பிலிருந்து இதுவரை எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியாக தவெக அமைந்தால் கண்டிப்பாக தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கண்டிப்பாக கொடுக்கப்படும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. இதுபோன்ற நெருக்கான சூழலில் தான் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமியோ அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை அறிவிக்காமலே இருந்து வருகிறார். சேலத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட தேர்தல் பொறுப்பாளர் பாண்டே உள்ளிட்டோரெல்லாம் சமீபத்தில் சந்தித்து பேசிவிட்டு சென்றார்களாம். அப்போது பிரிந்து கிடக்கும் அதிமுக நிர்வாகிகளை நீங்கள் ஒன்றிணைக்க வேண்டும், இதன் மூலம் கண்டிப்பாக தேர்தல் பலத்தோடு சாதிக்கலாம் எனவும் அதற்கு பிறகு தேர்தல் பரப்புரையை தொடரலாம் எனவும் அவர்கள் கூறியதாக. அதாவது மேலும் கட்சிக்கு சசிகலா எனவும் ஆட்சிக்கு நீங்கள் என்றும் இருந்தால் கண்டிப்பாக ஒருங்கிணைப்பு வாய்ப்பு இருப்பதாக கூறியதாகவும் இதற்கு எடப்பாடி மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் ஐந்தாம் கட்ட தனது பரப்புரையை அவர் தொடங்காமலே இருப்பதற்கு இதுதான் முழு காரணம் என்று கூறப்படுகிறதாம். இதனால்தான் எடப்பாடி பரப்புரைக்கு பாஜக தடை விதித்துள்ளது, அதிமுகவை ஒருங்கிணைக்க அழுத்தம் கொடுத்து வருகிறதா உள்ளிட்ட விவகாரங்களை எல்லாம் குறித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதா. இதற்காகத்தான் எடப்பாடியை டெல்லிக்கு அழைத்துள்ளதாகவும் அங்கு என்ன முடிவு எடுக்கப்படுகிறது என்பதை பொறுத்திருந்தான் எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த கட்ட பரப்புரை பயணம் இருக்கும் என்பதை அரசியல் வல்லுநர்களாம் யூகித்து வகுத்து வருகிறதா.